Hi friends, this is Amar. Welcome to Trichy property. இப்போ நம்ம எக்ஸாக்டாக எங்கே இருக்கிறோம்னா காணக்கிளியநல்லூர்ன்ற ஒரு இடத்துல நிற்கிறோம். இது வந்து மினிஸ்டர் நேரு அவங்களுடைய ஊர். இது ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியா. 2600 சில்லற சதுரடி இடத்துல ஒரு 10-15 சதுரத்தில் கட்டப்பட்ட ஒரு தெற்கு பார்த்த வீடை பார்க்குறதுக்கு தான் வந்திருக்கோம். ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியா இது. இதில் ரெண்டு போர்ஷன் இருக்குது. ஒரு போர்ஷன் ஃபுல்லாகவே ஒட்டு கட்டுறோம், ஒரு போர்ஷன் ஃபுல்லாகவே ஓடு. ஸோ நம்ம வந்து ரெண்டையுமே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். கம்மியான விலையில் வருது. இதில் வந்து காவிரி வாட்டர் இருக்குது, எல்லா வசதிகளுமே இருக்குது. வாங்க நம்ம ஃப்ரண்ட் எலிவேஷன் பார்த்துடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வீட்டுடைய ஃப்ரண்ட் எலிவேஷன். இந்த வழியாக தான் நம்ம வரணும். சுற்றிலும் வயலாக இருக்கும். ரொம்ப பியூட்டிஃபுல்லான பிளேஸு. பார்த்தாலே ரொம்ப மனசுக்கு நிறைவாக இருக்கும். அந்தளவுக்கு ஒரு அழகான ஏரியா இது. நீங்கள் விற்கணும்னு நினைக்கிற உங்களுடைய சொத்துக்களை எங்களுடைய Trichy property மூலமாக இலவசமாக விளம்பரம் செய்கிறதுக்கும் அல்லது புதிதாக சொத்துக்கள் வாங்குறதுக்கும் கீழே கொடுத்துருக்க நம்மளை எங்களை எப்போ வேணாலும் கனெக்ட் பண்ணலாம். இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது ரெண்டு போர்ஷனை பார்த்துட்ருக்கோம். அது ஒரு போர்ஷன் ஃபுல்லாக ஓடு போட்டிருக்காங்க. ஓட ஒரு லைன் ஃபுல்லாகவே ஓடு போட்டிருக்காங்க. இந்த இடத்துடைய அளவு 2600 சில்லற. முன்னாடி வந்து மாடு வளர்த்தாங்க, இப்போ மாடெல்லாம் கிடையாது. மாட்டுக்காக அந்த மாடு கட்டுறதுக்காக அந்த இடத்த வச்சுருக்காங்க. நம்ம கார் பார்க்கிங்காக நம்ம யூட்டிலைஸ் பண்ணிக்க முடியும் அதை. ரொம்ப அமைதியான ஏரியா. இந்த ஏரியாவில் இந்த பட்ஜெட்டில் நமக்கு திருச்சி டிஸ்ட்ரிக்டில் கிடைக்கிறது கஷ்டம். இந்த வீடு வந்து பெருசாக இருக்கும். உள்ளுக்குள்ள ஒரு சர்வன் தங்குறதுக்கான வீடு இது. அந்த மாடுகளை பராமரிக்கிறதுக்கு, ஆடுகளை பராமரிக்கிறதுக்கு அவங்க தங்குறதுக்கான வீடு இது. இது ஒரு 25க்கு 20 சைஸில் இருக்கும். பெரிய ஹாலு. அதில் கிச்சன் வச்சு தனியாக தங்குறாங்க. படி மாடிக்கு போகிறதுக்கு வெளியே இருக்குது. சுற்றிலும் வயலாக இருக்கும். ஒரு அழகான ஏரியா. இப்போ நம்ம ஒட்டு கட்டுறதை பார்க்குறதுக்காக போகிறோம். இப்போ உள்ள நுழையிறோம். உள்ள நுழைஞ்சோடனே சிட் அவுட் ஏரியா, ரைட் சைட்லையும் லெஃப்ட் சைட்லையும் சிட் அவுட் ஏரியா இருக்குது. இந்த கதவு தேக்கில் போட்டிருக்காங்க. இது ஒரு பெரிய ஹால். இந்த ஹால் சைஸே 25க்கு 20 இருக்கும். இதில் ரெண்டு பெட்ரூம் இருக்குது. கிச்சன் பெருசாக இருக்கும். வீடு நல்லா தரமாக கட்டியிருக்காங்க. இந்த பட்ஜெட்டில் நமக்கு இந்த மாதிரி ஒரு வீடு கிடைக்கிறதுங்கிறது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி. ரொம்ப பீஸ்ஃபுல்லான ஏரியா. பில்டிங் நல்லா தரமாக இருக்குது. பில்டிங் கட்டி ஒரு 5-6 வருஷம் தான் இருக்கும். இந்த ஒரு பெட்ரூமு. பெட்ரூம் நல்லா மாஸ்டர் பெட்ரூமாக இருக்கும் சைஸு. வென்டிலேஷனுக்கு ஜன்னல் இருக்குது. ஒரு கபோர்டு ஏரியா இருக்குது.
டைல்ஸ் கிடையாது, நார்மல் தரை தான். நல்ல விசாலமாக இருக்கும் வீடு. 2600 சில்லற சதுரடி. இப்போ நம்ம கிச்சனை போய் பார்க்க போகிறோம். கிச்சன் நல்ல பெருசாக இருக்கும். ஒரு 25க்கு 20 இருக்கும் கிச்சன் சைஸு. இங்கேயே புழங்குறதுக்கு, தண்ணி புழங்குறதுக்கு இதெல்லாம் இடம் இதுக்குள்ளேயே வச்சுருக்காங்க. இது ஃபுல்லாகவே ஓடு இருக்கும். ரெண்டு பகுதியாக இருக்குது. ஒரு கட்டடம் ஃபுல்லாக பில்டிங்காக இருக்கும், ஒட்டு கட்டடம். இது ஃபுல்லாக ஓடு. எல்லாம் தரமாக இருக்குது. நம்ம வாங்கி ஏதாவது வேலை செய்யுமா கேட்டால் ஒரு வேலையும் கிடையாது. நல்ல தரமாக இருக்குது. ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் இது வருது. வெறும் 32 லட்சம் தான் சொல்கிறாங்க. 2600 சில்லற சதுரடியில் ஒரு 10 சதுரத்துக்கு மேலே இருக்கும். 10 to 15 சதுரம் இருக்கும் வீடு. இந்த பட்ஜெட்டில் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். விலை குறைச்சி வாங்குறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இது இப்போ நம்ம மொட்டை மாடியில் நிற்கிறோம். ஆப்போசிட்டில் வயல் இருக்கும். இது வந்து மினிஸ்டர் நேரு அவங்களுடைய ஊர் இது. இந்த ஓடு போட்டிருக்கிறதே ரொம்ப சீராக இருக்கும், அழகாக இருக்கும், நல்ல தரமாக இருக்கும். எல்லாம் நல்ல பசுமையாக இருக்கும். ஏரியா ரொம்ப பீஸ்ஃபுல்லாக இருக்கும். நல்ல காற்று வசதி இருக்குது. பீஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க இங்கே வந்து குடியிருக்கலாம். சுற்றிலும் தோட்டம், வயல் தான் இருக்கும். ரொம்ப அழகான ஏரியா. காணக்கிளியநல்லூர்னு சொல்லுவாங்க. திருச்சியிலேருந்து ஒரு 30 கிலோமீட்டர், அப்ராக்சிமேட்டாக ஒரு 30 கிலோமீட்டர் வரும். ஸோ இந்த பட்ஜெட்டில் நமக்கு கிடைக்கிறது கஷ்டம். ஸோ விருப்பம் இருக்கவங்க இந்த வாய்ப்பை பயன்படுத்திங்க. Thank you for வாட்சிங் Trichy property.